என் தமிழ் மக்களுக்கு வணக்கம். 7 அதிசயங்கள் கொண்ட ஸ்ரீ ரங்கநாதர் சுவாமி திருக்கோவில் திருவரங்கம் அரங்கநாத சுவாமி கோயில் 108 வைணவ திருத்தலங்களுள் முதல் திருத்தலம். சோழ நாட்டு திருப்பதிகளில் முதன்மை தலமாகவும் திருவரங்கம் பூலோக வைகுண்டம் என அழைக்கப்படுகிறது. காவிரி மற்றும் கொள்ளிடம் ஆறுகளால் சூழப்பட்ட தீவில் சிறப்புமிக்க 108 வைணவ திருத்தலங்களுள் முதன்மையான மிகப்பெரிய அரங்கநாத சுவாமி கோயிலின் 7 சுற்று மதில்களுக்குள் அமைந்துள்ளதுமான திருவரங்கம் என்னும் ஊர் 600 ஏக்கர் பரப்பளவு கொண்ட ஒரு தீவு நகரமாகும். 7 அதிசயங்கள் நிறைந்த Srirangam அதிசயத்தக்க வகையில் திருச்சி ஸ்ரீ ரங்கநாத பெருமாள் கோவில் பல அதிசய விஷயங்கள் அடங்கியதாக உள்ளது. எல்லாமே 7. இந்தியாவில் எத்தனையோ பெரிய ஆலயங்கள் இருந்தாலும் இந்த ஆலயத்தில் மட்டும் 7 பிரகாரங்கள் உள்ளன. 7 மதில்கள் உள்ளன. ஸ்ரீதேவி, பூதேவி, துலுக்க நாச்சியார், சேரகுலவல்லி நாச்சியார், கமலவல்லி நாச்சியார், கோதை நாச்சியார், Ranga நாச்சியார் என 7 தாயார்கள் ஆலயத்தில் உள்ளனர். அது மட்டுமல்லாமல் 7 உற்சவம், 7 திருவடி சேவை, 7 கண்டுகளிக்கும் சேவை என எல்லாமே 7 அதிசயங்கள் நிறைந்ததாக உள்ளன. இந்த ஆலயத்தை அதிசயப்பட வைக்கக்கூடிய விஷயங்களை இங்கு பார்ப்போம். Ranga விமானம், அசையும் கொடிமரம், ஸ்ரீ ராமானுஜரின் திருமேனி, தேயும் அரங்கநாதனின் செருப்புகள், அரங்கனின் ஜொலிக்கும் திருக்கண்கள், வளரும் நெற்குதிர்கள், 5 குழி 3 வாசல். முதலில் Ranga விமானம் பற்றி பார்ப்போம். இந்த ஆலயத்தில் உள்ள ஸ்ரீ Ranga விமானம் சுயம்புவாக உருவானதாக கூறப்படுகிறது. இதற்கு 24 கிலோமீட்டர் சுற்றி எங்கிருந்து வழிபட்டாலும் இறைவனின் திருவடியை அடையக்கூடிய முக்தி நிச்சயம் என்கிறது ஸ்ரீரங்க தல வரலாறு. பொன்னால் வேயப்பட்ட இந்த விமானம் ஓம் என்ற பிரணவ வடிவில் எழுந்தருளி உள்ளது. இந்த தங்க விமானத்தில் அமுத கிண்ணத்துடன் பரவாச தேவர் காட்சியளிக்கிறார். இந்த அமுத கிண்ணம் மெல்ல மெல்ல அவர் வாய் நோக்கி நகர்ந்து போகுவதாகவும், எப்போது அது அவரின் வாயருகில் சென்று சேர்கிறதோ அப்போது இந்த உலகம் அழியும் என நம்பிக்கை நிலவுகிறது. அசையும் கொடிமரம். ஸ்ரீரங்கத்தில் உள்ள ரங்கவிலாஸ் மண்டபத்தில் உள்ள கல் கொடிமரத்தின் முன் நாம் விழுந்து வணங்கி கொடிமரத்தை உயர்ந்து நோக்கினால் அந்த கொடிமரம் அசைவது போல நம்மை ஆச்சரியப்படுத்தும் விதமாக இருக்கும் என பலரும் தெரிவிக்கின்றனர். ஸ்ரீ ராமானுஜரின் திருமேனி. ஸ்ரீராமானுஜர் தமது 120வது வயதில் தான் பிறந்த அதே பிங்கள தமிழ் ஆண்டு மாசி மாதம் வளர்பிறை தசமி திதியில் சனிக்கிழமை நண்பகலில் ஜீயர் மடத்தில் பகவத் சாயுஜ்யம் அடைந்தார். 11ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த ஒரு மிகச்சிறந்த மகானான ஸ்ரீ ராமானுஜரின் உடல் இன்றும் தலைமுடி, கைநகம் போன்றவை இருப்பதையும் வளர்ந்திருப்பதையும் காணலாம். தேயும் அரங்கனின் செருப்புகள். திருவரங்கத்தில் பள்ளி கொண்டுள்ள ரங்கநாதர் அணிந்து கொண்டிருக்கும் காலணிகள் கொஞ்சம் கொஞ்சமாக தேய்வதாகவும், அந்த தேய்மானமான காலணிகள் திருக்கொட்டாரம் என்னும் இடத்தில் தூணில் மாட்டி வைக்கப்பட்டிருப்பதை இன்றும் காணலாம். 6 மாதங்களுக்கு ஒரு முறை திருப்பாதத்திலிருந்து அந்த காலணிகளை கலற்றுவார்கள். அப்போது அது பயன்படுத்தப்பட்டவை போல தேய்மானமாக இருப்பது அதிசயம். ஸ்ரீ ரங்கநாதரின் ஜொலிக்கும் திருக்கண்கள். ரங்கநாதனின் திருக்கண்கள் விபீஷணனால் வழங்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அவை விலை மதிப்பில்லாத வைரங்களால் ஆனவை. வளரும் நெற்குதிர்கள். 20 அடி விட்டமும் 30 அடி உயரமும் கொண்ட 5 பிரம்மாண்டமான நெற்குதிர்கள் அமைந்துள்ளன. கிட்டத்தட்ட 1000 ஆண்டுகள் முன் நெல் சேமிப்பு கிடங்குகள் வட்ட வடிவமாக அமைக்கப்பட்டவை. இதில் மொத்தம் 1500 டன் அளவுக்கு நெல் சேமிக்க முடியும். 5 குழி 3 வாசல். Srirangam கோவிலின் தாயார் சந்நிதிக்கு வெளியில் இருக்கும் 5 குழி 3 வாசல் அற்புதமானது. இங்குள்ள 5 குழிகள் வழியே 5 விரல்களை வைத்து தெற்கு பக்கம் பார்த்தால் பரமபத வாசல் தெரியும்.